ஹாலிடேஸ்னாலே அது நம்ம G T Holidays தான். South India's number one travel brand.
இப்போது புதிய அறிமுகம் ஆச்சி ஹோட்டல் சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே.
தமிழர்கள் வந்து ரசவாதம் அறிந்தவர்கள். இரும்பு மட்டும் இல்லை, இப்போ நல்ல ஒரு பிரைம் மினிஸ்டர் இருந்து சவுத்தில் இருக்கிறவங்களை பற்றி பெருமையாக பேசலாம் வைக்கலாம் அப்படின்னு சொன்னால் கூட அவருக்கு கீழே இருக்கக்கூடிய அதிகாரிகள் இருக்காங்கல்ல, அவங்களுக்கு ஒரு குறுகிய மனம் இருந்துச்சுன்னா அதை பற்றி சொல்ல வருவாங்க. அந்த மாதிரி ஒரு விஷயந்தான் இந்த இரும்பின் உபயோகம் பற்றி. இதை யார் முதல்ல கண்டுபிடிச்சார்?
லைகா புரொடக்ஷன் சுபாஷ்கரன் வழங்கும் அஜித் த்ரிஷா நடிப்பில் விடாமுயற்சி இப்பொழுது உங்கள் அபிமான திரையரங்குகளில் வெற்றி நடை போடுகின்றது.
We know that the Iron Age in India has been traced back to five thousand three hundred forty-five years ago. Our Chief Minister, M K Stalin, has pro- proudly proclaimed to the world.
ஒரு ஆராய்ச்சியாளர் சொல்கிறாரு அது மூவாயிரத்தி ஐநூறு. நான் முதலமைச்சர் அதை வந்து சிவகளைங்கிற இடத்துல ஆய்வு ஆய்வுக்குரிய இடத்த தொல்லியல் துறையிலேருந்து ஆய்வு பண்ணி எடுத்த இதை வச்சு ஐயாயிரம் வருஷத்துக்கு முந்தியதுங்கிறார். நான் அதில் நிறையாவே மாறுபடுறேன். ஏன்னு கேட்டிங்கன்னா, ராஜேந்திர சோழனுடைய கப்பல் பயணத்தை எடுத்துக்கிறீங்க, எவ்வளவு இரும்புகளை பயன்படுத்தி அவர் அந்த கப்பல் செஞ்சிருப்பார். அதை அதில் யானைகளை ஏற்றிட்டு போயிருக்கார். பத்து லட்சம் சோல்ஜர்ஸை கூட்டிகிட்டு போயிருக்காரு. அவ்வளோ பேர்த்தையும் கூட்டி கிழக்காசிய நாடுகள் முழுதும் ஜெயிச்சுட்டு வந்திருக்காரு. அதில் உபயோகப்படுத்தின இரும்புகள் எல்லாம் நம்ம தமிழ்நாட்டில் தஞ்சாவூர் பகுதியில் செஞ்சது தான். அதனால் இரும்பு காலம் என்பது உச்சத்தில் இருந்த நம்மகிட்ட இந்த பூமியில கல்லும் தோணலை மண்ணும் தோணலை. அதுக்கு முன்னாடி கையில வாளோடு தோன்றிய குடி தான் மூத்த குடி, தமிழ் குடின்னு சொல்றாங்க. இன்னைக்கு வேர்ல்டு ஃபுல்லா ரொம்ப பிரபலமான ஸ்வாடு எதுன்னு கேட்டீங்கன்னா டமஸ்கஸ் ஸ்வாடுன்னு சொல்லுவாங்க. அதனுடைய மூலப்பொருள்கள் வந்து இங்க இருந்து போனது தான். தமிழ்நாட்டில் இந்த பூமி பிறந்த போது எப்போ வந்து வந்துச்சோ அதுலேருந்து தமிழன் கொஞ்சம் கொஞ்சமாக திங்க் பண்ணி அவன் கல்லை க கற்களை வைத்து வேட்டையாடினா, அதுக்கப்புறம் அவன் வெண்கலத்தில் சிலைகள் செஞ்சான், அதுக்கப்புறம் அயன் வந்து யூஸ் ஆகுது, அதை போருக்கும் சரி ஏர் உழுகிறதுக்கும் சரி அந்த இரும்பை எப்படியெல்லாம் இது பண்ணணும் அப்படிங்கிறத நன்றாக அறிந்தவன் தமிழன். இந்தியான்னு சொன்னாலே தாடி வச்ச முனிவர்கள், நல்ல பாம்பு, விஷம், அப்படி தான் அவனுடைய கருத்து இருந்துச்சு. இப்போ பாருங்கள், எல்லா பேரும் இரும்புடைய உபயோகத்தை வெளிநாட்டுக்காரன் பூரா பேசிகிட்டு இருக்கான். அவன் வேறு விதமாக ரிசர்ச் பண்ணுறான். அந்த இரும்பை யார் முத முத ஒரு ஒரு குறிப்பிட்ட வடிவத்தை வடிவமைச்சாங்க, அதற்குரிய அந்த க கருப்பொருள்கள் பேசிக் மெட்டீரியல்ஸ் கிடச்சிது, அது எந்த மண் எங்கே எந்த மண்ணில் இது உற்பத்தி ஆச்சு அப்படிங்கிறது தான் இன்னைக்கு இந்தியா கிளிட்ஸ் நேயர்களுக்கு என்னுடைய பணிவான வணக்கங்கள். இன்றைக்கு பேசு பொருளாக இருப்பது தமிழர்கள்தான் உலகில் முதல் முதலாக இரும்பு உபயோகத்தை கண்டுபிடித்தார்கள். இரும்பை எப்படி ஒரு துகள்களிலிருந்து, அதாவது அதனுடைய கருப்பொருள்களிலிருந்து எப்படி இரும்பை பல்வேறு விதமான லோகங்களாக மாற்றினார்கள், அந்த கலையை அறிந்து வைத்திருந்தார்கள் என்பதை பற்றி நிறைய பேர் பேசிக்கொண்டிருக்கின்றார்கள். ஆராய்ச்சியாளர்களும் பேசுகிறார்கள், அரசியல்வாதிகளும் பேசுகிறார்கள்.
We know that the Iron Age in India has been traced back to five thousand three hundred forty-five years ago. Our Chief Minister, M K Stalin, has pro- proudly proclaimed to the world and based on scientific evidence validated by international labs like Beta Analytics in Florida, that Sivakalai, a small, steep, sleepy village in Thoothukudi district, today holds within it the proof of iron smelting and usage.
பொதுவாக தமிழர்களுடைய பெருமையை பூரா வந்து நீண்ட காலமாக பல்வேறு காரணங்களுக்காக பல்வேறு நாட்டினர்கள் வந்து மறைத்து வந்தார்கள். ஒன்று வந்து அவங்களுக்கு தெரியாமல் இருக்கலாம், தமிழர்கள் எவ்வளவு பெருமையானவங்க அப்படின்னு. இன்னொன்று வந்து சில பேர் வேணும்னே பர்பஸாகவே மறைக்கவும் செஞ்சாங்க. இந்தியாவுக்குள்ளேயே தெற்கு வடக்கு அப்படிங்கிற பிரச்சனை இருந்துச்சு. அது யார் ஆட்சிக்கு வந்தாலும் சரி, இப்போ நல்ல ஒரு பிரைம் மினிஸ்டர் இருந்து இது வந்து சவுத்தில் இருக்கிறவங்கள பற்றி பெருமையாக பேசலாம் வைக்கலாம் அப்படின்னு சொன்னால் கூட, அவருக்கு கீழே இருக்கக்கூடிய அதிகாரிகள் இருக்காங்களே, அவங்களுக்கு ஒரு குறுகிய மனம் இருந்துச்சுன்னா அதை பற்றி சொல்ல வருவாங்க. அந்த மாதிரி ஒரு விஷயந்தான் இந்த இரும்பின் உபயோகம் பற்றி. இதை யார் முதல்ல கண்டுபிடிச்ச? தமிழர்கள் வந்து ரசவாதம் அறிந்தவர்கள். இரும்பு மட்டுமில்லை, அனைத்து வகையான லோகங்களும், மெர்க்குரி, அப்புறம் ஜிங்க், கோல்டு எல்லாமே அவங்க வந்து தெரிஞ்சு வச்சவங்க. காரணம், அதிகமான சித்தர்கள் வாழ்ந்த பூமி இந்த தென்பகுதி. அவங்களுக்கு தெரியாத வித்தைகளே இருக்காது. ஆனால் இந்த ஆங்கிலம் நம்மளை அடிமைப்படுத்தி ஆளத் துவங்கிய பிறகு இதெல்லாம் வெளியில் வராமல் பார்த்துக்கிட்டாங்க. நம்முடைய கல்வி முறைகளும் மாற்றப்பட்டு விட்டது. கிழக்கிந்திய கம்பெனிக்கு வந்து வேலை பார்க்கக்கூடிய அளவுக்கு தான் நம்முடைய கல்வி முறை இருந்துச்சு ஒழிய ஒரு ஆராய்ச்சி பூர்வமான கல்வி முறையை நமக்கு அறிமுகப்படுத்தலை. அது வந்து அதுக்கு அதுக்குன்னே ஒருத்தர் ஜெனரல் மெக்காலே அப்படிங்கிற ஒரு கல்வி திட்டத்தை கொண்டு வந்தார். அந்த கல்வி திட்டத்தை கொண்டாடும்போது அவர் என்ன சொல்கிறாருன்னா, இந்தியாவில் நான் பல பகுதியில் நான் ட்ராவல் பண்ணியிருக்கேன், இங்கே எந்த பகுதியிலையும் எந்த பிச்சைக்காரனும் கிடையாது, இங்கே எல்லாம் செல்வ செழிப்பாக இருக்காங்க, ரொம்ப அறிவாளிகளாக இருக்காங்க. ஆனால் நம்முடைய படிப்பு முறை, நம்முடைய எஜுகேஷன் சிஸ்டம் இங்கே அறிமுகப்படுத்தினால் இவர்கள் பார்ப்பதற்கு உடையிலே வேண்டுமானால் ஐரோப்பியர்கள் தோற்றமளிப்பார்கள். ஆனால் ஒரு நூறு ஆண்டுகளுக்கு பிறகு அவர் சுதந்திரம் வேண்டி அவர் போராடுகின்ற குணமும் இவருடைய இருக்கிறது என்று சொல்லி தான் அவருடைய மெக்காலே கல்வி திட்டம் தான் இங்கிலாந்து பார்லிமெண்ட்டில் பல்வே பல அறிஞர்களால் ஒரு கொண்டாந்தது. அதில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய விஷயங்களை வந்து பேன் பண்ண ஆரம்பித்தாங்க. அதில் ஒன்று இந்த இரும்பின் உபயோகத்தை. இந்த இரும்பு வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி சொல்கிறாங்க, ஒரு ஆராய்ச்சியாளர் சொல்கிறாரு அது மூவாயிரத்தி ஐநூறுன்னு. ஆனால் முதலமைச்சர் அதை வந்து சிவகலைங்கிற இடத்துல ஆய்வு ஆய்வுக்குரிய இடத்த தொல்லியல் துறையிலேருந்து ஆய்வு பண்ணி எடுத்த இதை வச்சு அது இந்த கார்பன் டேட்டிங்னு அமெரிக்காவில் நிறையா லேப் இருக்குது. அந்த லேபில் அனுப்பிச்சு அதை பார்த்ததில் ஐயாயிரம் வருஷத்துக்கு முந்தியதுங்கிறாரு. நான் அதில் நிறையாவே மாறுபடுறேன். ஏன்னு கேட்டிங்கன்னா, கிரஹாம் ஹன்கக்னு ஒருத்தர் இந்த பூம்புகார் எத்தனை ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் கடலுக்கு அடியில் போச்சு அப்படிங்கிறத பற்றி அவர் ஆய்வு செஞ்சுருக்கார். அது பார்த்திங்கன்னா ஐஸ் ஏஜ், நம்முடைய பூமி வந்து ஒரு பக்கம் பூரா ஐஸாக குமிஞ்சு பண்ணி சொல்கிறாங்களே, இப்போ என்வாயர்மெண்ட்டில் காடுகளை அழிக்காதீங்க அழிஞ்சிடும் அப்படின்ட்டு. எங்கள் உலகம் பூரா ஐஸ் மூடி இருக்கும்போது பத்தாயிரம் பிசி டு ஏழாயிரத்தி ஐநூறு பிசி வரைக்கும் அந்த ஒரு மூவா ரெண்டாயிரத்தி ஐநூறு ஆண்டு காலம் இந்த உலகத்தில் ஐஸு உருக ஆரம்பிச்சு கடல் தண்ணியோட அளவு வந்து கூடும்போது பூம்புகார் முழுகினதாக அந்த கிரஹாம் கண்டுபிடிச்சிருக்கார். அவர் அதை என்ன சொல்கிறாருன்னா, பூம்புகாரில் துறைமுகங்கள் இருந்தன. இப்போ சிலப்பதிகாரத்தை படித்தோம்னா அதில் வந்து பூம்புகார் எனக்கூடிய நகரம் எப்படிலாம் இருந்துச்சு, அங்கே நாடக மேடை எப்படி இருந்துச்சு, என்னென்னமோ இருந்துச்சு. அப்படி அமைக்கப்பட்டிருக்கும்பொழுது அது இரும்பின் உபயோகம் அங்கே மிக அதிகமாக இருக்கும். அதுபோக சோழர்களுடைய துறைமுக நகரம் பூம்புகார். பூம்புகாருங்கிற பேரே பார்த்தீங்கன்னா தமிழர்கள் எப்படி வச்சாங்கன்னு கேட்டிங்கன்னா, காவிரி புகும் எதிரிகள் புகார், அதான் புகும் புகார். அது ஒன்வே டிராஃபிக் மாதிரி வச்சுருந்துருக்காங்க. அப்படி ஆண்ட சோழர்களில் கரிகால சோழனுடைய மகன் கிள்ளிவளவன் தான் பூம்புகாரை ஆண்டுகிட்டு இருந்தான். அவங்களுக்கெல்லாம் தலைநகரம் வந்து உறையூர். அங்கே போர்கள் வந்து நிறைய போர்கள் நடந்ததில் ஈட்டி, கத்தி, அப்புறம் வீட்டு வேலை செய்யறது, கடப்பாறை, அருவாள், இது போன்றதெல்லாம் செஞ்சுக்கிட்டு தான் இருந்திருப்பாங்க. பூம்புகாருடைய காலம் பதினையாயிரம் ஆண்டு காலம் என்று சொன்னால், இன்றைக்கு அந்த ஆய்வாளர் சொல்கிற காலத்தையும் தாண்டி முதலமைச்சருடைய சார்பாக தமிழக அரசின் சார்பாக வெளியிட்ட புத்தகத்தினுடைய காலம் வந்து ஐயாயிரம் தாண்டி இரும்பின் உபயோகம் தமிழர்களுக்கு பதினையாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாலேயே தெரிந்திருக்கிறதுக்கு நியாயம் உண்டு. நான் சரித்திரமும் புராணமும் கடந்த ஒரு கதையை சொல்கிறேன் கேளுங்க. மதுரையில் மீனாட்சி அம்மன் கோவில்னு ஒரு கோயில் இருக்குது. அதனுடைய அம்மன் வந்து மீனாட்சி அம்மன் சொல்லுவாங்க. அது பாண்டியனுடைய மகள். இந்த அங்கே இருந்த சிவபெருமான் வந்து ஒரு பாண்டிய மன்னன். இவங்க ரெண்டு பேரும் வந்து மனித உருவம் எடுத்து இங்கே ஆட்சி பண்ணதா சொல்லுவாங்க. இவங்க ரெண்டு பேருக்கும் பிறந்த பிள்ளை பேர் உக்கிர பெருவழுதி பாண்டியன். இந்த உக்கிர பெருவழுதி பாண்டியன் தாய் தந்தை வந்து சிவனும் பார்வதியாரும். உக்கிர பெருவழுதி பாண்டியன் முருகப்பெருமானுடைய அவதாரமாக கருதப்பட்டான். அந்த உக்கிர பெருவழுதி பாண்டியன் இன்றைக்கு காளையார் கோயில் என்று அழைக்கப்படுகின்ற, அதாவது பிற்காலத்தில் மருது பாண்டியர்கள் பிரபலமடைந்த அந்த காளையார் கோயில் அக்காலத்தில் காணப்பேரையில் இருந்துச்சு. எட்டுத்துக்கும் அடர்ந்த காடு. அந்த காணப்பேரையில் வந்து வேங்கை மார்பன்னு ஒருத்தன் ஆட்சி பண்ணான். அவனை வந்து உக்கிர பெருவழுதி பாண்டியன் தோற்கடித்தார். காணப்பேரையில் கடந்த உக்கிர பெருவழுதி பாண்டியன்னு பேர். எதுக்கு இந்த வரலாறு சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, போரில் வேங்கை மார்பன் இவர்கிட்ட உக்கிர பெருவழுதி பாண்டியன் தோற்கடிக்கப்பட்டு தோற்று அவருடைய கோட்டையெல்லாம் அழிஞ்சு போன பிறகு அவன் வருத்தப்பட்டு ஒரு பாட்டு பாடுறான். அந்த பாட்டு புறநானூரில் மூணங்கிழான்னு ஒரு புலவர் பாடியிருக்காரு. அந்த பாட்டில் என்ன சொல்கிறாங்கன்னு கேட்டிங்கன்னா, என்னுடைய வாழ்வு, என்னுடைய அரச வாழ்வு, இந்த கோட்டை, இந்த இதெல்லாம் இரும்பில் வந்து அந்த கொல்லன் வந்து இரும்பை அடித்து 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 உருவாக்கும் போது எந்த ஆயுதத்தை தயாரிக்கிறாரோ அந்த வடிவில் அடிக்கும்போது தண்ணி ஊற்றி தானே அடிப்பாங்க. அந்த தண்ணி ஊற்றும் போது ஒரு அப்படி அப்படி தெளித்து தான் அந்த உலகத்தை அடிப்பாங்க. அப்படி அந்த தெளித்த உடனே கண்ணு மூடி கண்ணு திறக்கல அந்த தண்ணி காணாமல் போயிடும் அப்படிங்கிற ஒரு பாடலை சொல்கிறோம். அது மாதிரி என்னுடைய ஆட்சியும் என்னுடைய நாடும் என்னுடைய கோட்டையும் எல்லாமே இடிஞ்சு போச்சுன்றான். இப்போ பாருங்கள் எந்த அளவுக்கு போயிருக்குன்னா, வெறும் இரும்பு தாது பொருள் ஒரு இடத்துல நீளமாக இருந்துச்சு, அது ரொம்ப ஹார்டாக இருந்துச்சு, உடைக்க முடியாமல் இருந்துச்சு அப்படி சொல்லலை. ஏதோ ஒரு ஆயுதம் செய்வதற்காக அந்த தண்ணியை தெளித்து தெளித்து செய்வாங்களோ அந்த முறையை பற்றி சொல்லி அந்த பாடல் புறநானூறு, சங்க இலக்கியமான புறநானூரில் அது பாடப்பட்டிருக்கு. உக்கிர பெருவழுதி பாண்டியனுடைய காலமும் மீனாட்சியனுடைய காலத்தையும் எடுத்திங்கன்னா அது இன்னமும் கூட இருக்கலாம். இந்த மாதிரி பல்வேறு காலகட்டத்திலையும் இரும்புகள் நமக்கு இருந்திருக்கு. ஆனால் இண்டஸ்ட்ரியல் ரெவல்யூஷன் இங்கிலாந்தில் ஏற்பட்ட பிறகு தான் பார்த்திங்கன்னா ட்ரெயின் வந்தது. ட்ரெயின் வந்த பிறகு நம்மளை ஈஸியாக அவன் அடிமைப்படுத்துகிறான். இப்போது அந்த அந்த காலத்தில் பார்த்திங்கன்னா வடக்கு இருந்து உயிர் நீத்துன்னு ஒன்று இருக்குது. அதில் வந்து இப்போ சமீபத்தில் வந்த ஒரு மெய்யழகன் படத்தில் கூட அதை ஒரு சரித்திர கதையை அவர் எடுத்திருக்கார் இயக்குனர். ஆனால் அதை எடிட் பண்ணிட்டாங்க. அதில் எப்படின்னு கேட்டிங்கன்னா, கரிகால சோழனுக்கும் பெருஞ்சேரலாதனுக்கும் போர் நடக்கும். அந்த போரில் கரிகாலன் எரிஞ்ச இரும்பு ஈட்டி, நல்லா கவனி, இரும்பு ஈட்டி சேரலாதன் மார்பிளை குத்தி முதுகு பக்கம் வந்துருச்சு. மார்பிளை குத்துனது முதுகு பக்கம் வந்தோடனே நம்ம முதுகில் புண்பட்டுருச்சே அப்படின்னு சொல்லி வடக்க இருந்து உயிர் நீக்கிறதுக்கு முடிவெடுக்கிறான் சேர மன்னன். அது வடக்கிருந்து உயிர் நீக்கிறது எப்படின்னு கேட்டிங்கன்னா, வடக்கு பார்த்து உட்காந்துக்குவாங்க. இது இன்றைக்கும் ஒரு மேக்னெட்டிக் பவர் உண்டு. அதனால தான் நம்ம வீட்டில் பார்த்தீங்கன்னா தலை வச்சு படுக்கும்போது நம்ம பெரியவங்க சொல்லுவாங்க, வடக்கு வச்சு நோக்கி படுக்காத அப்படின்னு சொல்கிறதும், வாடை காற்றுங்கிற வீசுறது எப்படி இமயமலையில் எப்படி சில்னஸ் வருதோ அது நமக்கு வந்து என் ஊரில் இந்தி இந்தியா முழுதும் எல்லா இடத்துலையும் அந்த வாடை காற்று வரும். அந்த மாதிரி வடக்கே இருந்து உயிர் நீக்கிறது எப்படின்னு கேட்டிங்கன்னா, யார் தன்னுடைய மானத்தை பெருசாக நினைக்கிறானோ அவன் வந்து சாப்பிடாம தண்ணி குடிக்காமல் வடக்கு நோக்கி அமர்ந்துருது. ஒரு யோகாசன நிலையில் கூட சொல்லலாம். அப்படி இருக்கும்போது கழுத்துக்கு பக்கத்தில் ஒரு கூர்மையான கத்தியை நட்டு வச்சுருவாங்க. நட்டு வச்சோன்னே எத்தனை நாள் அந்த அந்த மன்னன் வந்து த நீர் அருந்தாமல் உணவு அருந்தாமல் இருக்கிறானோ அவன் அந்த நம்ம இனிமேல் நம்ம உயிர் நம்ம போக போகுதுன்னு சொல்லும்போது அந்த கழுத்து பக்கத்தில் உண்டி வச்சுருக்கிற கத்தியை நோக்கி கழுத்தை சாய்ச்சிருவான். சாய்ச்ச உடனே அந்த கத்தி வந்து அவன் கழுத்தில் பாஞ்சு இருக்கிற உயிரும் போயிடும். இதுதான் வடக்கு இருந்து உயிர் நீக்கிறதுங்கிறது. அதுக்கு எவ்வளவு கூர்மையான கத்தி அங்கே இருந்திருந்தால் அந்த மாதிரி அது பாஞ்சு ஒரு பெரிய மன்னன்னா பெரிய அந்த காலத்தில் இருக்க மனிதர்கள்னா ரொம்ப திடகாத்திரம் தான் இருப்பாங்க. என்ன தான் உண்ணாவிரதம் இருந்தாலும் தண்ணீர் குடிக்காமல் இருந்தாலும் உடம்பு வந்து அப்படியே தான் இருக்கும் கொஞ்சம். அதில் வந்து பாஞ்சு உயிர் போகும்னு படத்தில் மெய்யழகன் படத்தில் சொல்லியிருப்பார். நான் அதை அதை கூட நான் விமர்சனம் பண்ணி பேசியிருக்கேன். ஸோ எல்லா வகையிலையும் நமக்கு இருந்துச்சு. பீரங்கியெல்லாம் செஞ்சாங்க, இங்கேயே செஞ்சாங்க, நம்ம நாட்டிலே செஞ்சாங்க. வெள்ளைக்காரன் அவன் கண்டுபிடிச்ச மாதிரியே அவன் பேரை சொல்லிக்கிட்டான். இன்றைக்கி அமெரிக்காவில் பார்த்தீங்கன்னா யாராவது ஒருத்தர் கண்டுபிடிச்சா அதை இன்னொருத்தர் பேர் போட்டு தான் வெளியே வந்துக்கிட்டு இருக்கு. அந்த மாதிரி நம்முடைய புகழ போகிறான். இரும்பு விஷயத்தில் மட்டும் இல்லை, இப்போ நீங்கள் திருவிளையாடல் புராணத்தில் எடுத்துக்கிட்டிங்கன்னா தமிழர்களுக்கு ரசவாதம் நல்லா தெரியும்னு நான் முன்னாடி சொன்னேன் உங்களுக்கு. திருவிளையாடல் புராணத்தில் எடுத்திங்கன்னா சிவபெருமான் வந்து ராமநாதபுரம் மாவட்டத்தில் இன்றைக்கி இருக்கக்கூடிய கீழடின்னு சொல்கிறாங்கல்ல, அந்த கீழடி பக்கத்தில் திருப்புவனம்னு ஒரு ஊர் இருக்குது. அந்த திருப்புவனத்தில் வந்து ஒரு கணிகையர் குலத்தை சேர்ந்த ஒரு பெண்மணி சிவனடியாருக்கெல்லாம் சாப்பாடு போட்டே வந்தாங்க. அவங்க சிவனடினால அவங்க சிவனுக்கு தெரியுது, நம்ம மேலே பக்தி கொண்ட இந்த பக்தை வந்து நம்முடைய பூஜைக்கூடிய பக்தர்களுக்கெல்லாம் சாப்பாடு போட்டே வராங்கன்னு. அந்த அந்த அம்மா இருக்க இருக்க நகையெல்லாம் விற்று ஒன்று எல்லாமே செலவழிஞ்சு போகுது. ஆனால் இனிமேல் வர்றவங்களுக்கு எப்படி சாப்பாடு போடுவேன் அப்படின்னு அந்த அம்மா கவலைப்பட்டு சிவனை கும்பிடும்போது சிவன் வர்றாரு கடைசியாக சிவனடியாரா. இது திருவிளையாடல் புராணத்தை எடுத்து படித்து பாருங்கள். சிவனடியார் சிவன் வந்து இந்த அம்மா இனிமேல் வறுமையில் வாடக்கூடாதுன்னு சொல்லிட்டு அந்த அம்மா சாப்பாடு போடுறதுக்காண்டி வச்சு இந்த பாத்திரங்கள் இருக்குல்ல, அதை பூரா அப்படி தொடுறாரு, எல்லாமே தங்கமாக மாறிடுது. இந்த ரசவாதத்தை நாம் கடவுளாக கருதப்படுகின்ற சிவபெருமான் நிகழ்த்திய ரசவாதம் நிகழ்த்திய இடம் திருப்புவனம். அது தமிழ்நாட்டில் இருக்குது. ஸோ கோல்டையே மாற்றக்கூடிய அளவுக்கு நம்மக்கிட்ட வித்தைகள் இருந்துச்சு, ப்ராசஸ் தெரிஞ்சிருந்துச்சு. அது மாதிரி தான் இந்த இரும்பு. இன்றைக்கி இரும்பின் உபயோகம் வந்து எங்கெங்கேயோ போயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த அதை கலந்த அது கூட சேர்ந்து மற்ற லோகங்களை கலந்து நல்ல ஒரு ஃபெதர் வெயிட் அப்படிம்பாங்க, அது மாதிரி அலாயெல்லாம் கண்டுபிடிக்கிறாங்க. இப்போ நீங்கள் ஹார்ட் ப்ராப்ளத்துக்கு ஸ்டென்ட் வைக்கிறாங்கன்னு சொல்லுவாங்க. அந்த ஸ்டென்ட்டு பார்த்திங்கன்னா ஆரம்ப காலத்தில் மூன்றரை லட்ச ரூபாய்க்கு விற்றுட்டு இருந்துச்சு. அப்துல் கலாம் வந்து என்ன பண்ணாருன்னு கேட்டிங்கன்னா, எப்படியாவது ஒரு வெயிட்லெஸ் லோகத்தை கண்டுபிடிக்கணுங்கிறக்காண்டி இந்த அயன் ஸ்டீல் இதை பற்றிலாம் ஆராய்ச்சி பண்ணி கண்டுபிடிச்சார். அந்த மெட்டீரியலை வச்சு ஸ்டென்ட்டை செய்ய சொன்னார் ஒரு டாக்டர் விட்டு. அது லட்சக்கணக்கான ரூபாய்க்கு செய்யப்பட்டிருக்கிற அந்த ஸ்டென்ட்டு, ஹார்ட்டில் வைக்கிற ஸ்டென்ட்டு அவர் கண்டுபிடிச்ச பிறகு முப்பத்தி ஐயாயிரம் ரூபாய்க்கு வந்தது. அதை இட்டு ஏழை மக்கள்லாம் பெனிஃபிட் அடைஞ்சாங்க. அத்தோடு இந்த கால் ஊனம் உள்ளவங்க வந்து செயற்கை கால் பொருந்தி நடக்கிறாங்கல்ல, அதில் ஒரு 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 ஒருத்தருடைய இதை தூக்கி பார்த்துருக்காரு அப்துல் கலாம். அதனுடைய வெயிட்டு பார்த்தீங்கன்னா ஐம்பது கிலோ அறுபது கிலோ வந்திருக்கு. இதுக்கு மாற்று செய்யணுமே சொல்லிட்டு எந்த லோகத்தை கண்டுபிடிச்சாரோ ஸ்டென்ட்டு செய்கிறதுக்கு, அதை இன்னும் கொஞ்சம் பக்குவப்படுத்தி அதை ஃபெதர் வெயிட்டாக மாற்றினாங்க. இப்போ அதை தான் இப்போ செயற்கை கால் பொருத்தி ஜெய்ப்பூரில் ஜெய்ப்பூர் லெக் அப்படிங்கிறதே சொல்லி பண்ணிகிட்ருக்காங்க. இப்படி பல்வேறு மாற்றங்கள் அடி இரும்பு இரும்புல இருந்தது. அது மாதிரி நீங்கள் அதுக்கு முன்னாடி எடுத்துக்க பிரான்ஸ் ஏஜ் எடுத்துக்கிறீங்க, ஸ்டோன் ஏஜ் இருந்துச்சு. ஸ்டோன் ஏஜ் கல் கற்காலம். அதுக்கு அடுத்து வந்து பிரான்ஸ் ஏஜ் வந்துச்சு. அதில் வந்து உலகத்தில் இன்றைக்கு வரைக்கும் சோழர்கள் காலத்தில் செஞ்ச அந்த சிலைகள் இருக்குல்ல, செப்பு திருமேனிகள்னு சொல்லுவாங்க. அந்த செப்பு திருமேனிகளுக்கு இணையாக உலகத்தில் எங்கேயுமே யாருமே சிலை செய்ய முடியாது. அப்படி செஞ்ச பல சிலைகளை தான் நம்ம நாட்டில் சமுதாய விரோதிகள் அதை கடத்தி கொண்டு போய் வெளிநாட்டில் பூரா விற்றுட்டு வந்திருக்காரு. சிவன் சிலையை, அந்த சிலை, நம்ம ராமன் சிலையை கூட நம்முடைய போலீஸ் ஆஃபீஸர் பொன்மாணிக்கவேல் கைப்பற்றிட்டு வந்தார் பாருங்க. அதெல்லாம் செப்பு திருமேனிகள். அந்த செப்பு திருமேனிகள் இருந்த காலத்தில் தமிழர்களுடைய காலம் மிக உச்சத்தில் இருந்துச்சு, இன்றைக்கும் இருக்குது. அது மாதிரி நவரத்ன கற்கள்லையும் சிலை செய்யக்கூடிய அளவுக்கு ஆற்றல் மிக்க கலைஞர்கள் தமிழ்நாட்டில் இருந்தாங்க. உதாரணத்துக்கு உத்தரகோச மங்கைன்னு ஒரு கோயில் இருக்கும். அது சிவபெருமானுக்கு இப்போ தான் ஆருத்ரா தரிசனம் கூட நடந்துச்சு. அங்கே இருக்கக்கூடிய ஆறடி சிவபெருமான் சிலை வந்து மரகத கல்லால் ஆன செய்யப்பட்ட சிலை. ஒரு சிலையை க கல்லில் செய்கிறதுக்கே நீங்கள் சரியாக பார்த்து கணக்கு அடிக்கலைன்னா அது தெரிச்சு ஓடிடும். மரகத கல்னால எப்படி சிலை செய்ய முடியும்? அந்த சிலையை செஞ்சு வச்சுருக்காங்க. அந்த சிலை வந்து உத்தரகோச மங்கையில் இருக்குது. மற்ற நாளில் பூரா சந்தனத்தை வச்சு பூசி வச்சுருப்பாங்க. ஆனால் ஏன்னா அங்கே நாதஸ்வரமோ மிருதங்கமோ வாசித்தா அந்த அதிர்வு அலைகளால் அந்த சிலை உடஞ்சி விழுந்துடும். அப்படிப்பட்ட ஒரு நுணுக்கமான கலைகளை கூட தமிழர்கள் உச்சத்தை தொட்டிருக்காங்க. ஆனால் தமிழர்களுடைய வாழ்க்கை வரலாறு, அவர்களுடைய கலைகள், அவங்களுடைய பண்பாடு எல்லாத்தையுமே மறைக்கிறதுக்குன்னே ஒரு கூட்டம் எங்கேருந்து தான் வந்துச்சுன்னு சொல்ல முடியாது. எல்லா இடத்துலையும் வந்திருக்காங்க. அது மாதிரி ராஜேந்திர சோழனுடைய கப்பல் பயணத்தை எடுத்துக்கிறீங்க. எவ்வளவு இரும்புகளை பயன்படுத்தி அவர் அந்த கப்பல் செஞ்சுருப்பார். அதை அதில் யானைகளை ஏற்றிட்டு போயிருக்கார். பத்து லட்சம் சோல்ஜர்ஸை கூட்டிகிட்டு போயிருக்காரு. அவ்வளோ பேர்த்தையும் கூட்டி கிழக்காசிய நாடுகள் முழுதும் ஜெயிச்சுட்டு வந்திருக்காரு. அதில் உபயோகப்படுத்தின இரும்புகளெல்லாம் நம்ம தமிழ்நாட்டில் தஞ்சாவூர் பகுதியில் செஞ்சது தான். அதனால் இரும்பு காலம் என்பது உச்சத்தில் இருந்த நம்மகிட்ட இருந்தது. அது பிறகு இப்போ பல்வேறு விஷயங்களுக்கு நம்ம செஞ்சுட்டு தான் இருக்கோம். டேங்க்கு இப்போ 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 பேட்டன் டேங்க் செய்கிறதுனா இரும்பில் தான் செய்கிறாங்க. சக்கரம் அதை தான் செய்கிறாங்க. எது செய்யலை. ஆனால் அந்த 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 ப்ராசஸ் நடக்கிற விஷயத்தை கண்டுபிடிச்சது தமிழர்கள் அப்படிங்கிறது தான் இன்றைக்கி உச்சகட்டமாக தமிழர்களுடைய அறிவை பற்றி உலகம் பூரா பார்த்துட்ருக்காங்க. இன்றைக்கி நீங்கள் யூடியூப்பில் ஓப்பன் பண்ணிங்கன்னா எல்லா நாட்டிலேருந்தும் பேசிகிட்டு இருக்கான். இந்த மாதிரி தமிழர்கள் வந்து இது கண்டுபிடிச்சிருக்காங்க, இரும்பின் உபயோகத்தை கண்டுபிடிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி பேசியிருக்காங்க. எந்த எதை தொட்டாலும் சரி, எது எதில் இரும்பு சம்மந்தப்பட்டிருக்கோ அந்த ப்ராசஸ், அதனுடைய இது, அதை டை செய்கிறது எல்லா விதத்துலேயும் தமிழர்கள் வந்து உச்சத்தில் இருந்திருக்காங்க. அவ்வளோ தூரத்துக்கு நீண்ட காலத்திற்கு முன்னாலே இந்த பூமியில் தோன்றதுனால அவங்களுக்கு வந்து இந்த கலை வந்திருக்கு. இப்போ ஐயரிநாதர்னு ஒரு சேர மன்னன் ஒரு பாடல் ஒன்று எழுதியிருக்கார், புறப்பொரு வெண்பா மாலைன்னு. இதில் அதில் பார்த்தீங்கன்னா கல் தோன்றி மண் தோன்ற காலத்தை வாளோடு முன் தோன்றிய மூத்த குடின்னு சொல்லுவாங்க.
இந்த வாள்ங்கிறது என்னென்னா ஸ்வாடு. இந்த ஸ்வாடை எப்போ செஞ்சுருக்காங்க? அவங்க காலத்தினுடைய பழமைக்காக என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த பூமியில் கல்லும் தோணலை மண்ணும் தோணலை, அதுக்கு முன்னாடி கையில் வாளோடு தோன்றிய குடி தான் மூத்த குடி தமிழ் குடின்னு சொல்கிறாங்க. இன்றைக்கி வேர்ல்டு ஃபுல்லாக ரொம்ப பிரபலமான ஸ்வாடு எதுன்னு கேட்டிங்கன்னா டமஸ்கஸ் ஸ்வாடுன்னு சொல்லுவாங்க. அதான் இருக்கிறதுலே ஹையஸ்ட் ஸ்டீலில் செஞ்ச கத்தி. அதனுடைய மூலப்பொருள்கள் வந்து இங்கேருந்து போனது தான். இப்போவும் நம்ம நான் தமிழ்நாட்டில் வந்து சேலம் ஸ்டீல் தானே உண்மை பெரிய லெவலில் எல்லாம் வாங்கப்படுது, உபயோகப்படுத்தப்படுது. அதனால் இரும்புங்கிறது தமிழ்நாட்டில் இந்த பூமி பிறந்தபோது எப்போ வந்து வந்துச்சோ அதுலேருந்து தமிழன் கொஞ்சம் கொஞ்சமாக திங்க் பண்ணி அவன் கல்லை க கற்களை வைத்து வேட்டையாடினான். அதுக்கப்புறம் அவன் வெண்கலத்தில் சிலைகள் செஞ்சான். அதுக்கப்புறம் அயன் வந்து யூஸ் பண்ணுது. அதை போருக்கும் சரி, ஏர் உழுகிறதுக்கும் சரி, எல்லா விதமான உபயோகங்கள் வீட்டு உபயோகங்களுக்கும் அந்த இரும்பை எப்படியெல்லாம் இது பண்ணணும் அப்படிங்கிறத நன்றாக அறிந்தவன் தமிழன். அதில் தான் அதனால தான் இந்த பாடல்கள்லாம் எல்லா இலக்கியத்துலேயும் வருது. புறநானூரில் எல்லா பா எல்லா இலக்கியத்துலேயும் வருது. அதை பற்றி ஒவ்வொருத்தரும் பாடியிருக்காங்க. கத்தி பற்றி, குருவால் பற்றி. இப்போவும் வந்து ம எக்மோரில் இருக்கிற மியூசியத்துக்கு போனீங்கன்னா விதவிதமான கத்திகளையும் ஈட்டிகளையும் பார்க்கலாம். அந்த ஈட்டிகளோட யாரும் நம்ம இப்போ இப்போ இருக்கிற ஆட்கள் தூக்கவே முடியாது. அவ்வளோ வெயிட்டான ஈட்டியை, அது நல்ல நீளமான ஈட்டியை வச்சுருந்தாங்க. அது மாதிரி நமக்கு சமீபத்தில் அறிந்த அவருடைய வரலாறு வந்து மருதுபாண்டியருடைய வரலாறு. அந்த மருதுபாண்டியருடைய உடல் வந்து ஆறு அடி உயரத்தில் புலியை கழுத்து நெரிச்சு கொள்ளக்கூடிய அளவுக்கு ஆற்றல் உள்ளவர். அவர் ஒரு சண்டையில் அவர் கத்தி எடுத்து வீச ஆரம்பித்ததில் கொஞ்ச நேரத்தில் எழுநூறு பேரை வெட்டி வீழ்த்தியிருக்கார். அப்போ அவருடைய கை ஸ்ட்ரென்த்தை விட்டுருங்க, அதை ஏற்கனவே எக்ஸசைஸ் பண்ணி வச்சுருக்காரு. அவர் உபயோகப்படுத்தின கத்தி எவ்வளவு அகலமாக இருக்கும், அந்த கத்தியை எப்படி செஞ்சாங்க, யார் செஞ்சாங்க, இவ்வளோ பெரிய இவ்வளோ ஸ்ட்ரென்த்தாக வரக்கூடிய அளவுக்கு அதில் எந்தெந்த லோகத்தை அதில் கலந்து செஞ்சாங்க அப்படிங்கிறத பற்றிலாம் யோசிக்க வேண்டிய நிலைமைக்கு இன்றைக்கு செய்திகள் வந்து கொண்டே இருக்கிறது. இன்றைக்கி இந்த செய்திகள்லாம் வெளிநாட்டுக்கு போக போக அவன்லாம் ரொம்ப ஆச்சரியப்படுவான், என்னடான்னு. ஏன்னா நம்மளெல்லாம் வந்து இந்தியான்னு சொன்னாலே தாடி வச்ச முனிவர்கள், நல்ல பாம்பு, விஷம், அப்படி தான் அவனுடைய கருத்து இருந்துச்சு. இப்போ பாருங்கள், எல்லா பேரும் இந்த சேனல்லையும் சரி, யூடியூப்லேயும் சரி, என்னுடைய தொலைக்காட்சி தொடர்கள்லையும் சரி, இரும்புடைய உபயோகத்தை வெளிநாட்டுக்காரன் பூரா பேசிகிட்டு இருக்கான். அவன் வேறு விதமாக ரிசர்ச் பண்ணுறான். இந்த ஆல்கம்னு சொல்லுவாங்க இங்கிலீஷில். எல்லா விதமான மெட்டீரியலையும் ஆராய்ச்சி பண்ணி எப்படி தமிழன் கலந்தா அப்படிங்கிறது. இந்த இரும்புக்கு மேலே ஜிங்க்குன்னு ஒன்று இருக்குது. அந்த ஜிங்கை பற்றின விஷயங்கள்லாம் இனிமே தான் வரப்போகுது. அந்த ஜிங்கை யூஸ் பண்ணி என்னென்ன பண்ணாங்க அப்படிங்கிறத. அது போக அயனுக்கு அடுத்து பாதரசம், மெர்க்குரி இருக்குது பார்த்தீங்களா? அந்த மெர்க்குரியை சாலிடிஃபை பண்ணது தமிழன் தான். ஆனால் இதை வந்து பாய்சனஸ் ஆக்ட் போட்டு பிரிட்டிஷ்காரங்க யாருமே மெர்க்குரி செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஏன்னா மெர்க்குரியோடைய அடுத்த ஸ்டேஜ் கோல்டு, தங்கம் செய்யலாம். இந்த கலை வந்துடக்கூடாங்கிறக்காண்டி தான் பாய்சனஸ் ஆக்ட் போட்டான். அதே மாதிரி இப்போ வந்து எரிக்கத்தின்னு ஒன்று வச்சுருந்தாங்க நம்ம தமிழ் மன்னர்கள் வீரர்கள்லாம். அதை வந்து அதுக்கு பேர் பூமராங்கன்னு சொல்லுவாங்க. இப்போ ஆஸ்திரேலியாவில் யூஸ் பண்ணுறாங்க மிருகங்கள் அடிக்கிறதுக்கு. ஆனால் நம்முடைய எயிட்டீன் not ஒன்லேருந்து ஈஸ்ட் இந்தியா கம்பெனியோட நம்முடைய மன்னர்கள்லாம் சண்டை போடும்போது அந்த எரிக்கத்தியை யூஸ் பண்ணாங்க. அது வந்து வளைவாக பிறை நிலா மாதிரி வளைவாக இருக்கும், ஃபுல்லாக இரும்பு தான். அந்த இரும்பை எடுத்து ஆளை நம்ம யாரை அடிக்க நினைக்கிறோமோ அதை குறிப்பிட்ட வேகத்தில் அதை எரிந்தால் அது போய் அடிச்சுட்டு திருப்பி ஏரோடைனமிக் டெக்னாலஜியில் அது திரும்பி சுற்றி ரீகால் ஆகி எரிஞ்சவன் கைக்கே திரும்பி வரும். இந்த போர் முறையையும் தமிழங்க வந்து இந்த இரும்பை வச்சு கண்டுபிடிச்சிருக்கான். ஆனால் அதை அதை தூக்கி பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றும் எப்படியும் குறைஞ்சது ஐம்பது கிலோ அறுபது கிலோ இருக்கும். அந்த இதை எடுத்து எரிஞ்சு ஒருத்தனை கொல்றான் அப்படின்னு சொன்னால் அது ரொம்ப ஆச்சரியம். இதை இது எஜிப்ட்லேயும் இதை வச்சுருக்காங்க, இதில் சுமேரியாவிலையும் இதை வச்சுருந்துருக்காங்க. அப்போ இங்கே தமிழன் எங்கேருந்து போனால் அங்கேருந்து வந்தான்னு சில அறிஞர்கள்லாம் சொல்லிகிட்டு இருக்காங்க. தமிழர்கள் பரவல் வந்து சுமேரியாவிலேருந்து வந்தாங்க, அப்படியே எகிப்துக்கு வந்தாங்க, இண்டஸ் வேலி சிவிலைசேஷன் வந்தாங்க, அப்புறம் தென்பக்கம் வந்தாங்கன்னு. தென்பக்கத்தில் இருந்து தான் உலகம்புறம் பரவுனாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா இவ்வளவையும் தமிழன் கண்டுபிடிக்கிறதுக்கு என்ன காரணம் கேட்டிங்கன்னா, ஒரு உயிரினம் தோன்றுவதற்கு வேண்டிய தட்பவெட்ப சூழ்நிலை, அது தோன்றிய பிறகு அது வளரக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே பூமத்திய ரேகைக்கு கீழே இருக்கக்கூடிய இடத்துல தான் அது சாதகமாக இருக்குது. அதனால தான் உயிரினங்கள், அது மனிதனாக இருக்கட்டும் மிருகங்களாக இருக்கட்டும், எல்லாம் அதெல்லாம் அப்படி தான் வந்தது. அந்த அந்த தமிழர் பரவல் இருக்க அது நமக்கு பல்வேறு விதமான சரித்திரங்களை இன்னும் இது முற்றுப்பெறாது. ஏகப்பட்ட விஷயங்கள் நமக்கு இந்த சரித்திர விஷயங்கள்லாம் நமக்கு வர வந்துக்கிட்டே இருக்க போது, அதில் இப்போதைக்கு இரும்பை பற்றி பேச ஆரம்பிச்சிருக்கோம். இன்னும் என்னென்ன நமக்கு இன்னும் தெரியாமல் இருக்கிறதோ, நம்ம நம்மளை வந்து ஆய்வுக்குரிய படிப்பெல்லாம் படிக்க விடலை. நான் சொன்னேன் பார்த்தீங்களா, எல்லாமே கிளார்க் வேலைக்கு படிக்கிற மாதிரி தான் படிச்சுட்டு இருந்தோம். ஒரு டிகிரி முடித்து வேலைக்கு போகிறது. ஆய்வுக்குரிய படிப்பை இப்போ படிச்சுக்கிட்டு இருக்காங்க எல்லாரும். படிச்சுக்கிட்டு இருக்கனால தான் இன்றைக்கி பாருங்கள், உலகத்தில் மல்டிநேஷ்னல்ஸ் கம்பெனி, பெரிய கம்பெனிஸில் அமெரிக்காவில் இருக்கக்கூடிய பெரிய ஏழு கம்பெனியில் இருக்கிற சீஃப் எக்ஸிக்யூட்டிவ் ஆஃபீஸர்ஸ் பூரா தமிழன் தான். உடனே தமிழ் தமிழ் அல்லாதவர்கள் வேறு மொழிகளை பேசுகிறவங்க வந்து அவங்களுக்கு தாழ்வு மனப்பான்மை வந்துடக்கூடாது. ஏன்னு கேட்டிங்கன்னா, தமிழை முன்னாடி பிறந்தான், வீட்டில் ஒரு வீட்டில் மூத்தவன் பார்க்குற மாதிரி தான். அவன் முன்னாடி பிறந்தான், தம்பி பின்னாடி பிறந்தான். அண்ணனுக்கு தான் முதல்ல தெரியும், தம்பிக்கு அப்புறம் தான் தெரியும். இந்த மாதிரி பல்வேறு விஷயங்களில் நம்ம நாட்டில் இருக்குது.
எவ்வளோ விஷயங்கள் வந்தாலும் tamil தான் நிற்கும். ஏன்னா அத்தனை கலைகளும் உள்ள ஒரே ஒரு ஒரு இனம் என்று சொன்னால் அது tamil இனம்தான். அந்த tamil இனத்திற்கு வரக்கூடிய பெருமை வேறு எந்த இனத்திற்கும் வராது. காரணம், காலத்தால் பிந்தியவன். கண்ணதாசன் சொல்லுவார், இந்த பூமி பிறந்தபோது நாம் பிறந்தோம்னு சொல்லுவார் ஒரு படத்தில் வசனம் எழுதும்போது. அது அதே மாதிரி ஒளி பிறந்த போது மண்ணில் உயிர்கள் பிறந்ததம்மான்னு சொல்கிற கூட அந்த உயிர் எங்கே துடிச்சிச்சுங்கிறதே tamil உயிர் தான் துடிச்சதுன்னு சொல்லக்கூடிய இதெல்லாம் இருக்காங்க. ஸோ அந்த அடிப்படையில் இப்போது நம்ம பேசிகிட்டு இருக்கிற விஷயம் வந்து இரும்பின் உபயோகம். அந்த இரும்பை யார் முத முத ஒரு ஒரு குறிப்பிட்ட வடிவத்துக்கு வடிவமைச்சாங்க, அதற்குரிய அந்த க கருப்பொருள்கள் பேசிக் மெட்டீரியல்ஸ் எங்கே கிடச்சிது, அது எந்த மண் எங்கே எந்த மண்ணில் இது உற்பத்தியாச்சு அப்படிங்கிறது தான் இன்றைக்கி தமிழர்களுக்கும் தமிழ்நாட்டிற்கும் நமக்கு கிடைச்ச மிக பெருமை. இதன் மூலமாக உலகம் பூரா நம்முடைய புகழ் பரவிட்டே தான் இருக்க போகுது. அந்த வகையில் இரும்பு நமக்கு உப உபயோகமாக இருக்குது. ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி செப்புனால் செய்யப்பட்ட சிலைகள், தெய்வ சிலைகள் மிக உலக புகழ் பெற்று அது எங்கெல்லாம் போச்சு. இப்போ இரும்பு வந்திருக்கு. நீ அடுத்து எந்த மெட்டீரியல் வரப்போதோ அந்த மெட்டீரியலை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னா அதில் தமிழை என்னென்ன கண்டுபிடிச்சிருக்கான் அப்படிங்கிற விஷயம்லாம் வரும். என்ன இதை சொல்லி உங்கள்கிட்ட விடைபெறுகிறேன். வணக்கம்.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம G T Holidays தான். South India's number one travel brand.
இப்போது புதிய அறிமுகம் ஆச்சி ஹோட்டல் சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே.
லைகா புரொடக்ஷன் சுபாஷ்கரன் வழங்கும் அஜித் த்ரிஷா நடிப்பில் விடாமுயற்சி இப்பொழுது உங்கள் அபிமான திரையரங்குகளில் வெற்றி நடை போடுகின்றது.